பெண்களை பொறுத்தவரை தலையிலிருந்து கால் வரை அனைத்தையும் அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இதற்கென்று பல செயல்களை அவர்கள் மேற்கொள்வதும் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் கை மற்றும் கால்களில் இருக்கும் நகங்களை அழகுபடுத்துவது. அழகு நிலையத்திற்கு சென்று கை கால்களுக்கு மெனிக்யூர் மற்றும் பெடிக்யூர் செய்வதை பெண்கள் வாடிக்கையாக வைத்துள்ளனர். அதிக பணம் செலவு செய்து இத்தனை அக்கறை நமது நகங்கள் மீது எடுத்துக்கொண்டாலும் நமது சில செயல்கள் அதன் அனைத்து பலனையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். அது மட்டுமல்லாது நாம் தினமும் செய்யும் ஒரு சில செயல்களும் நம் நகங்களை பாதிக்கக்கூடும். நெயில் பாலிஷை நேரடியாக நகத்திற்கு போடக்கூடாது. நெயில் பாலிஷ் போடுவதற்கு முன் ஃபேஸ் கோட்டிங்கை கண்டிப்பாக போட வேண்டும். அதை செய்யாமல் விட்டால் அது உங்கள் நகத்தை முற்றிலுமாக கெடுத்துவிடும். ஃபேஸ் கோட்டிங் போடாமல் விட்டால் நெயில் பாலிஷில் உள்ள ரசாயனங்கள் நகத்தின் ஈரப்பதத்தை பாதித்துவிடும். அதிகமாக நெயில் பாலிஷ் உபயோகிப்பது அல்லது கையில் போட்டிருக்கும் நெயில் பாலிஷை நீக்குவது ஆகியவை கூட நகத்தை பாதிக்க செய்யும். நகத்தை நீக்கும் திரவத்தில் அசிட்டோக் உள்ளது. இது நகத்தை வறட்சியடைய செய்து பெரிதும் பாதித்துவிடும். உங்கள் நகங்களை பாதுகாக்க வேண்டுமென்றால் நீங்கள் முதலில் உங்கள் கைகளின் மேல் தோலை பராமரிக்க வேண்டும். அதனை நீங்கள் பராமரிக்காமல் விட்டால் அது நகத்தை பெரிதும் பாதித்துவிடும். இது பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்று போன்றவற்றை நகங்களை சுற்றியுள்ள தோல் பகுதியில் ஏற்படுத்தக்கூடும். நெயில் பாலிஷ் தேர்வு செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். நல்ல தரமான நெயில் பாலிஷை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியம். அப்படி செய்தால்தான் நகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. விலை அதிகமாக உள்ளது என்று பயந்து குறைவான விலையில் தரம் குறைந்த நெயில் பாலிஷை உபயோகித்தால் அதில் உள்ள ஃபார்மால்டிஹைடு நகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஜெல் மேனிக்யூர் நகங்களை பராமரிக்கும் முறைகளில் மிக சிறந்தது. ஆனால் அதையே நாம் அதிகமாக செய்யும் போது நம் நகத்தை அழித்துவிடும். வல்லுநர்களும் ஜெல் மெனிக்யூரை பாதுகாப்பானது என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் அதுவும் அளவுக்கு மீறி போகும்போது ஆபத்தை தான் உண்டு பண்ணும். இதனை அதிகமாக செய்வதால் நகங்கள் மெல்லியதாகும். அதனால் நகங்கள் உடையக்கூடும். நமது சருமம் போன்றே நகத்திற்கும் ஈரப்பதம் முக்கியம். இல்லையென்றால் அவையும் வறண்டு உடையத்தான் செய்யும். தினமும் நகத்திற்கு சிறிது எண்ணெய் தடவ வேண்டியது அவசியம். ஈரப்பதமிக்க எண்ணெய் எப்பொழுதும் ஆரோக்கியமானது. நகத்தில் வறட்சி ஏற்பட்டால் நகத்தின் நிறம் மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பெண்கள் தினமும் மேற்கொள்ளும் வீட்டு வேலைகளான துணி துவைப்பது, பாத்திரம் கழுவுவது போன்றவை கூட கையின் நகங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். வெறும் கைகளில் இந்த வேலைகளை செய்யும் போது நாம் உபயோகிக்கும் சோப்பில் உள்ள ரசாயன பொருட்கள் கை நகங்களை பாதிக்கும். இதற்கு தீர்வு கைகளுக்கு உறை அணிந்து வேலை செய்வது. நகங்களுக்கு நெயில் பாலிஷ் வைக்கிறோம் என்றால் அதற்கென்று சில கால அவகாசம் உள்ளது. நன்றாக இருக்கின்றது என்பதற்காக அதனை நீண்ட நாட்களுக்கு அப்படியே வைத்துவிட்டால் அது பாதிப்புகளைத்தான் ஏற்படுத்திவிடும். எனவே அடிக்கடி நெயில் பாலிஷை மாற்ற வேண்டியதும் அவசியம்தான். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.